கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கந்திருஷ்டிக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. அப்படிப்பட்ட கந்திருஷ்டியை நீக்கிறதுக்கு சுலபமான ஒரு வழி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ நிலை வாசலில் பூசணிக்காயை இது மாதிரி வையுங்கள், எப்பேற்பட்ட கந்திருஷ்டியும் ஓடிடும். அது மட்டும் இல்லை, நம்முடைய கடன் பிரச்சனை, பண பிரச்சனை அனைத்தும் தீர ஆரம்பிக்கும். ஸோ நம்ம வந்து கடன் மேலும் மேலும் வாங்கிட்டு இருக்கோம், பண பிரச்சனை தீரவே மாட்டுது அப்படின்னாலும் அதற்கு ஒரு காரணம் கந்திருஷ்டி. அப்படிப்பட்ட கந்திருஷ்டியை நம்ம எப்படி நீக்கிறதுன்னு இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதை கடைகளையும் செய்யலாம், குறிப்பாக வீடுகளையும் நீங்கள் செய்யலாம். வீடுகளில் அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கவங்க, தனி வீட்டில் இருக்கவங்க, இந்த மாதிரி எல்லாருமே எப்படி செய்யலாம் அப்படின்னு இந்த பதிவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இன்கேஸ் வந்து நாங்கள் வந்து ஃபாரினில் இருக்கோம், அங்கே எப்படி செய்யணும் அப்படின்றதையும் நிறைய பேர் டவுட்ஸ் கேட்டிருந்தீங்க. லாஸ்ட்டாக நாங்களும் வந்து கந்திருஷ்டியை வந்து நீக்கணும், அதற்கு எளிமையாக நிறைய விஷயங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த பதிவில் நம்ம அனைவரும் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Pranav Samayalarai subscribe பண்ணாத ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். கந்திருஷ்டி பற்றி நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது, அது அனைவருக்குமே தெரியும். நம்ம ஒரு சில பொருட்கள் வாங்கியிருப்போம், அந்த பொருட்கள் உடைந்திருக்கும். ஒரு சிலர் வீடு கட்டியிருப்போம், நம்ம எவ்வளோ கடன் வாங்கி அந்த வீடு கட்டியிருக்கோம்னு தெரியாது. பட் வெளியிருந்து பார்க்குறவங்களுக்கு இவங்க வீடு கட்டிட்டாங்களே அப்படின்ற மாதிரி நினைச்சாலும் அதுவும் கந்திருஷ்டி தான். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இது மட்டும் இல்லை, குடும்பத்தில் அடிக்கடி சண்டைகள் வரும், ஒரு சிலர் வந்துட்டு போனாலே பிரச்சனைகள் வரும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு கந்திருஷ்டியால் பாதிப்புகள் ஏற்படும். அதே மாதிரி சுறுசுறுப்பாக வேலைகள் செய்ய முடியாது, நல்லா தொழிலில் வந்து முன்னேறி போயிட்டே இருப்போம், கந்திருஷ்டியால் தொழில் நல்லா நடக்காது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கந்திருஷ்டியால் இருக்குது. ஸோ இப்போ நிறைய டைப்ஸ் இருக்குது. ஆனால் அந்த அனைத்து கந்திருஷ்டியும் நீக்கிறதுக்கு நம்ம எளிமையான விஷயங்கள் தான் தொடர்ந்து பதிவுகளை பார்த்துட்டு வரோம். இப்போ இந்த பதிவில் முதல்ல நம்ம வீடுகளில் எப்படி வந்து கந்திருஷ்டியை கழிக்கிறது, வீடுகளில் எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ இதற்கு நமக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா பூசணிக்காய். இந்த பூசணிக்காயை நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றது தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பூசணிக்காயை நிறைய விதங்கள் நம்ம பயன்படுத்தலாம். பட் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம், நம்ம வந்து அமாவாசையில் பூசணிக்காய் சுற்றி உடைக்கிறது அப்படின்றது. ஸோ இதை தவிர்த்து இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. கந்திருஷ்டி கழிக்கிறதுக்கு பூசணிக்காயை நம்ம சரியாக பயன்படுத்தினா கண்டிப்பாக கந்திருஷ்டி கழிக்கலாம். ஸோ இப்போ முதல் விஷயம் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம், அமாவாசையில் நம்ம பூசணிக்காய் சுற்றி உடைக்கிறது. இப்போ இதை வந்து அமாவாசையில் மட்டும் தான் பொதுவாக செய்வாங்க. இதை தவிர்த்து நம்ம வேறு என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து வீடுகளில் கந்திருஷ்டி இருக்குது அப்படின்ற பட்சத்தில் வீட்டில் நீங்கள் வந்து அமாவாசையில் இந்த பூசணிக்காய் சுற்றி உடைக்கலாம். அப்படி இல்லையா, நீங்கள் வந்து 15 நாளுக்கு ஒரு தடவை இல்லை 30 நாளுக்கு ஒரு தடவை அமாவாசையில் இந்த மாதிரியான ஒரு சில நாட்கள் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நாட்களில் பூசணிக்காய் எப்படி நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இப்போ இதற்கு நமக்கு முழுமையான ஒரு பூசணிக்காய் தேவை. இதை நீங்கள் வந்து கட் பண்ணக்கூடாது, எதுவும் ஓட்டெல்லாம் போட்டு நம்ம காயின்ஸ்லாம் போடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் இதை நீங்கள் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த பூசணிக்காயை அதே மாதிரி கர்ப்பமாக இருக்க பெண்கள் யூஸ் பண்ணும்பொழுது நம்ம பெரியவங்களே சொல்லியிருப்பாங்க, கர்ப்பிணி பெண்கள் இந்த பூசணிக்காயை கட் பண்ணக்கூடாது, ஒரு வாட்டி சும்மா கீழே போட்டுட்டு அதுக்கப்புறமா அதை எடுத்து கட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க, சமையலுக்கு பயன்படுத்தும் பொழுது கூட.
இதில் வந்து நம்ம வெண் பூசணி இருக்குது, மஞ்சள் பூசணி இருக்குது, நிறைய பூசணிகள் இருக்குது. பட் நம்ம வந்து பொதுவாகவே கர்ப்பிணி பெண்கள் பூசணிக்காய் பயன்படுத்தும் பொழுது அப்படியே யூஸ் பண்ணக்கூடாது. அதை கீழே போட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து கட் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து நம்ம பூசணிக்காயை முதல் விஷயம் வாசலில் வந்து கட்டி தொங்க விடுவாங்க. பூசணிக்காயில் அந்த படம் வரைஞ்சி அந்த படத்தை என்ன பண்ணுவாங்கன்னா கந்திருஷ்டிக்காக அப்படியே தொங்க விடுவாங்க. அது ஒரு சிலருக்கு 2-3 நாள்களே வாடிடும். அப்படி வாடிச்சு அப்படின்னா ஒரு விஷயம் கந்திருஷ்டி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா அது சரியாக விளைச்சல் இல்லை அப்படின்னாலுமே அந்த மாதிரி ஆகும். அப்போ இரண்டு விஷயங்களாலுமே இந்த பூசணிக்காயிலேருந்து நீர் வர்றது, சுருங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். முதல் விஷயம் கந்திருஷ்டி. அப்போ அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வரைஞ்சி அந்த பூசணிக்காய் இருக்குது, அதை கட்டி தொங்க விடலாம். இல்லை முழு பூசணிக்காய் இருக்குது, அதை கட்டி தொங்க விடலாம். இதை மாதிரி பயன்படுத்த முடியல, இந்த மாதிரி இடம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க, அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கோம், எங்களுக்கு இந்த மாதிரி கட்டி தொங்குறது விடுறதுக்கெலாம் இடம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இன்னொரு விஷயம் செய்யலாம். இது வந்து தனி வீடுகள்லையும் செய்யலாம். அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கீங்க, உங்களால் இடவசதி இருக்குன்னா அதையும் நீங்கள் செய்யலாம். நம்ம வீட்டுக்குள்ளே வரோம் பார்த்தீங்களா, வீட்டுக்குள்ளே வரும்பொழுது படிக்கட்டு ஏறி வரும், இல்லை வந்து வீட்டுக்குள்ளே வரும்பொழுது அந்த நிலைவாசலுக்கு வெளிப்பக்கமாக கொஞ்சம் இடம் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல ஒரு முழு பூசணிக்காயை அப்படியே வச்சுருங்க. இந்த பூசணிக்காயில் நீங்கள் வந்து கட் பண்ணுறது, உள்ள மஞ்சள் போடுறது, இந்த மாதிரி எதுவுமே நம்ம பண்ண வேணாம். அந்த பூசணிக்காயை ஜஸ்ட்டு சும்மா தண்ணீரில் வாஷ் பண்ணி அதை அப்படியே வாசலுக்கு வெளிப்பக்கமாக வச்சுருங்க. இதை வந்து எப்படி நீங்கள் மாற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு தடவை மாற்றலாம். இது முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ அமாவாசையில் வைக்கிறீங்க அப்படின்னா அந்த அமாவாசையில் வச்சுட்டு அடுத்த அமாவாசையில் அந்த பூசணிக்காயை எடுத்துகிட்டு போய் அப்படியே வெளியே உடச்சிட்டு வந்துடணும். மறுபடியும் ஒரு புது பூசணிக்காயை வாங்கிட்டு வந்து அந்த இடத்துல வச்சிடணும். இது வந்து முதல் விஷயம். இப்போ அமாவாசையில் நான் ஆரம்பிக்கலை, நான் வந்து செவ்வாய்க்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ ஆரம்பிக்கலாமான்னா கண்டிப்பாக ஆரம்பிக்கலாம். ஸோ செவ்வாய்க்கிழமையில் வைக்கலாம், ஞாயிற்றுக்கிழமைகளில் வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி வைக்கும் பொழுது நீங்கள் அந்த அடுத்த அமாவாசை வரைக்குமே அது அப்படியே இருந்து அந்த அமாவாசையில் எடுத்து உடைக்கலாம். இப்போ இன்கேஸ் ஒரு சிலர் கேட்பாங்க, அந்த அமாவாசை அந்த ஒரு மாதம் வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறதா, நடுவில் உடைக்கலாமான்னா 15 நாளுக்கு ஒரு தடவை இல்லை வாரத்திற்கு ஒரு முறையும் நீங்கள் எடுத்து உடைக்கலாம். இந்த மாதிரி உடைக்கும் பொழுது நிறைய பேர் வந்து வாரம் வாரம் வாங்க முடியலன்னு நினைக்கிறவங்க மாதத்துக்கு ஒரு தடவை உடைக்கலாம். இல்லையா 15 நாளுக்கு ஒரு தடவை இல்லை வாரத்துக்கு ஒரு முறையும் நீங்கள் இந்த மாதிரி பூசணிக்காயை மாற்றலாம். ஸோ வாசலில் ஒரு பூசணிக்காய் எப்பொழுதுமே வச்சுருங்க. அதை வந்து பார்த்துட்டு தான் எல்லாருமே உள்ளே வருவாங்க. அப்படி வரும்பொழுது அந்த அனைத்து கண் திருஷ்டியுமே அந்த பூசணிக்காய் உள்வாங்கி வச்சுக்கோ. இன்னும் ஒரு சிலருக்கு வந்து வைத்து ஒரு சில நாட்களே அதுலேருந்து நீர் வருது, பூசணிக்காய் அழுகிடுச்சு, சுருங்கிடுச்சு அப்படின்ற பட்சத்தில் நான் சொன்ன மாதிரி ஒன்று கந்திருஷ்டி காரணம், இல்லைனா விளைச்சல் சரியில்லைனாலும் தண்ணீர் அதுலேருந்து வரும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் வெயிட் பண்ண வேணாம். இப்போ அமாவாசைக்கு தான் நம்ம உடைக்கணும்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்ருப்போம். பட் அது வரைக்கும் வெயிட் பண்ண வேணாம். அந்த மாதிரி தண்ணீர் வந்துருச்சு, சுருங்கிடுச்சுன்னா அந்த பூசணிக்காயை எடுத்து உடச்சிட்டு நீங்கள் வேறு பூசணிக்காய் வாங்கி வச்சுக்கலாம். ஸோ வார வாரம் மாற்றலாம், 15 நாட்களுக்கு ஒரு தடவை மாற்றலாம், இல்லை அமாவாசை அமாவாசை மாற்றலாம். இப்போ அமாவாசை இப்போ தான் முடிஞ்சுது. ஸோ அடுத்து நாளை தினம் செவ்வாய்க்கிழமை வருது, செவ்வாய்க்கிழமை புதியதாக நீங்கள் வாங்கி வைக்கலாம். அடுத்த அமாவாசை வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இல்லையா ஒரு 15 நாளுக்கு அப்புறமா ஒரு செவ்வாய்க்கிழமையோ இல்லை ஞாயிற்றுக்கிழமையோ அதை மாற்றலாம். உங்களுடைய விருப்பம்தான்.
அடுத்து இப்போ நம்ம வெளியே எடுத்துகிட்டு போய் முச்சந்திலேயோ இல்லை ரோட்லேயோ உடச்சிட்டு வந்துடுவோம். உடச்சிட்டு அப்படியே வரக்கூடாது. அதை எடுத்து ஓரமாக போட்டுட்டு கை கால் கழுவிட்டு தான் நீங்கள் வீட்டுக்குள்ளே வரணும். ஸோ யார் உடைக்கிறீங்களோ அவங்க கை கால் அலம்பிட்டு நீங்கள் வீட்டுக்குள்ளே வரணும். இப்போ இன்னும் ஒரு சிலர் கேட்கலாம், எங்களால் இந்த மாதிரி உடைக்க முடியல, இட வசதி இல்லை, இல்லை நான் வந்து வெளிநாட்டில் இருக்கேன், இங்கே அந்த மாதிரிலாம் உடைக்க முடியலன்னு நினைக்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, சேம் அதே மாதிரி வாசலில் உங்களால் வைக்க முடியும். ஏன்னா இப்போ கட்டிலாம் தொங்க விடுறதுக்கு இடம் இருக்காது. ஸோ அப்போ என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இதே மாதிரி வாசலில் வைங்க. சின்னதாக ஒரு பூசணிக்காய் இருந்தாலும் ஓகே, அரை கிலோ ஒரு கிலோ இல்லை சின்னதாக இருந்தாலும் ஓகே, அதை இட வசதி இருக்க மாதிரி பார்த்து ஒரு இடத்துல வச்சுருங்க வீட்டுக்கு வெளியே. அந்த வெளியே வச்சுருக்க பூசணிக்காயை சேம் நீங்கள் எப்போ மாற்றுறீங்களோ, மாதத்துக்கு ஒரு தடவை, ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை இல்லாமல் வாரத்துக்கு ஒரு தடவை, எப்படி வேணால் நீங்கள் மாற்றலாம். அப்படி மாற்றும் பொழுது இட வசதி இல்லை, உடைக்க இடம் இல்லைன்னு நினைக்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, பூசணிக்காயை மாற்றும் பொழுது ஒரு முறை சும்மா கீழே போட்டுட்டு அதுக்கப்புறமா அதை ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. சரி பாதியாக கட் பண்ணி அந்த 2 பீஸ் இருக்கும், அந்த 2 பீஸ்லேயுமே நல்லா ரெட் கலரில் இருக்கக்கூடிய குங்குமத்தை தடவிக்கோங்க. இதை வந்து வாசலில், அதாவது வலது பக்கம் இடது பக்கம் ரெண்டு பக்கமே ஒன்று ஒன்று வச்சுருங்க. நம்ம எப்படி லெமன் கட் பண்ணி ஒரு சைடு வைப்போம், வலது பக்கம் ஒன்று இடது பக்கம் ஒன்று, அதே மாதிரி இந்த பூசணிக்காயும் கட் பண்ணி நீங்கள் ரெண்டு பக்கமும் வாசலில் வச்சுருங்க. கொஞ்சம் நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை நீங்கள் எடுத்து குப்பைகளை போட்டுடலாம். இது வந்து உடைக்க இடவசதி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி செய்யலாம். அதே மாதிரி கட் பண்ணுறதுக்கு முன்னாடி சும்மா ஒரு தடவை கீழே போட்டுட்டு அந்த பூசணிக்காயை சும்மா சம்பிரதாயத்துக்காக கீழே போட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து கட் பண்ணுங்கள். பொதுவாகவே கர்ப்பிணி பெண்கள் நான் சொல்லியிருக்கேன், சும்மா ஒரு தடவை கீழே போட்டு தான் எடுத்து கட் பண்ணணும்னு சொல்லியிருப்பேன். அதே மாதிரி தான் இப்போ இடவசதி இல்லை, உடைக்க இடம் இல்லைன்னு நினைக்கிறவங்களும் இந்த மாதிரி ஒரு தடவை கீழே போட்டுட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி குங்குமம் தடவி ரெண்டு பக்கம் வச்சுட்டு அதை நீங்கள் அதுக்கப்புறம் டிஸ்போஸ் பண்ணிடலாம். ஏன்னா நம்மளால் உடைக்க முடியாது, அதனால் தூக்கி நீங்கள் எங்கே டிஸ்போஸ் பண்ணுவீங்களோ அங்கே தூக்கி போட்டுடுங்க. இதை நீங்கள் இன்கேஸ் இப்போ அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கீங்க, வெளியே போய் அந்த மாதிரி உடைக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களும் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். உடைக்க முடியும்னு நினைக்கிறவங்க நான் சொன்ன மாதிரி மாதத்துக்கு ஒரு தடவை, வாரத்துக்கு ஒரு தடவை அந்த பூசணிக்காயை வாசலில் வச்சுட்டு அதை எடுத்துகிட்டு போய் சும்மா உடச்சிட்டு வந்துடுங்க. உடைக்கும் பொழுது நம்ம கட் பண்ணி மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் போடணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஜஸ்ட்டு பூசணிக்காயை உடச்சிட்டு முழு பூசணிக்காயை அப்படியே எடுத்துகிட்டு போய் உடச்சிட்டு மறுபடியும் ஒரு பூசணிக்காயை வாங்கிட்டு வந்து வச்சுருங்க. இது மாதிரி நீங்கள் செய்தாலே போதும், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லா கந்திருஷ்டியுமே நீங்க ஆரம்பிக்கும். நம்ம வந்து கஷ்டப்பட்டு தான் ஒரு ஒரு விஷயங்களும் செய்வோம், கடன் வாங்கி செய்வோம். பட் அது வந்து கந்திருஷ்டியாக மாறும். அந்த கந்திருஷ்டி நீங்கிறதுக்கு நம்ம மேன்மேலும் உயரணும் வளரணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கந்திருஷ்டியை கண்டிப்பாக நீக்கணும். அப்படி நீக்கினா தான் நம்ம அடுத்தடுத்து முன்னேற முடியும். அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ அந்த மாதிரி வாரம் ஃபுல்லாக வைக்க முடியல, மாதம் முழுவதும் வைக்க முடியலன்னு நினைக்கிறவங்க அமாவாசை மட்டும் ஆகுது வாங்கிட்டு வந்து கொஞ்ச நேரமாவது அந்த வாசலில் இந்த பூசணிக்காய் வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து போய் உடச்சிடுங்க. அப்படி இல்லையா கட் பண்ணி ரெண்டு பக்கம் நான் சொன்ன மாதிரி குங்குமம் தடவி வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு போய் குப்பையில் போட்டுடுங்க. ஸோ இதில் உங்களால் எதை செய்ய முடியுமோ அதை கண்டிப்பாக செய்யுங்க. நம்ம எப்பொழுதும் போல் இதை தவிர்த்து வழக்கம் போல் நம்ம வந்து கட் பண்ணி கொஞ்சமாக வந்து மஞ்சள் குங்குமம் அதில் வந்து காயின்ஸ்லாம் போட்டு சுற்றி உடைப்போம். இது வந்து எப்பொழுதுமே நம்ம செய்கிறது.
கடைகள் எல்லாமே நம்ம செய்கிறது, வீடுகளில் செய்கிறது, பொருட்கள் வாங்கினா செய்கிறது, கார் வாங்குவோம், வண்டி வாங்குவோம், இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு வண்டிகள் வாங்கினாலும் செய்வோம். இது எப்பொழுதுமே நம்ம செய்கிறது. இது தவிர்த்து பூசணிக்காயில் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம கந்திருஷ்டி கழிக்கிறதுக்காக சரியாக பயன்படுத்துவோம். அப்படி சரியாக பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கந்திருஷ்டியும் நீங்கும். அந்த கந்திருஷ்டியால் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் சரியாகும். நம்முடைய கடன் பிரச்சனை தீர ஆரம்பிக்கும். பண வரவு அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் வீடுகள்லையும் செய்யலாம், தொழில் செய்கிற இடத்துலையும் செய்யலாம். முடிஞ்சவங்க ஒவ்வொரு மாதமும், அதாவது தினமும் செய்ய முடியல, தினமும் வாசலில் வைக்க முடியலனாலுமே ஒவ்வொரு மாதம் அமாவாசை கண்டிப்பாக இந்த பூசணிக்காய் வாங்கி ஏதாச்சும் ஒரு வகையில் திருஷ்டி கழியுங்க. கண்டிப்பாக உங்களுடைய அனைத்து கந்திருஷ்டியும் நீங்கும். உங்களுடைய அனைத்து விதமான பண பிரச்சனையும் தீர ஆரம்பிக்கும். இதை தவிர்த்து நம்ம எலுமிச்சம்பழம் லெமன் இருக்குது பார்த்தீங்களா, இதை கட் பண்ணி குங்குமம் தடவி வாசலில் ரெண்டு பக்கமும் வைக்கிறது. இது எல்லாமே நம்ம ஒவ்வொரு வாரமும் செய்கிறது. அதையும் முடிஞ்சவங்க கண்டிப்பாக செய்யுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லெமன் எல்லாம் போட்டு செய்ய முடியலன்னு நினைக்கிறவங்க கூட நீங்கள் இந்த அமாவாசை அமாவாசை பூசணிக்காய் இந்த மாதிரி உடைக்கிறீங்க, இல்லை வாரம் வாரம் இல்லை 15 நாளுக்கு ஒரு தடவை உடைக்கிறீங்க அப்படின்னாலே இதுவே உங்களுக்கு போதுமானது. இந்த பூசணிக்காய் பரிகாரமே உங்களுடைய அனைத்து விதமான கந்திருஷ்டிகளும் நீக்க ஆரம்பிக்கும். அடுத்தடுத்து நீங்கள் தொழிலையும் சரி வீட்லேயும் சரி நல்ல முன்னேற்றம் அடைவீங்க. இதை நீங்கள் வந்து ஒரு மாதம் இல்லை 3 மாதம் தொடர்ந்து செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு மாற்றம் தெரியும். அப்படி மாற்றம் தெரியுது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அதை தொடர்ந்து செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் தீரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. ஸோ இந்த பதிவு பிடிச்சிருக்கு, இந்த பதிவு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக Pranav Samayalarai subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதை நம்ம போகிற ஆன்மீக தகவல்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.